சாமி கும்பிடும் போது கண்ணீர், கொட்டாவி, மணி ஓசை, பூ விழுதல் இதன் ஆன்மீக ரகசியம். பக்தி மற்றும் ஆன்மீக வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கும் சில நிகழ்வுகள் சில நேரங்களில் அதிசயமாகவும் அவற்றின் அர்த்தம் புரியாமல் ஆச்சரியமாகவும் இருக்கும். சாமி கும்பிடும் போது கண்ணீர் வருவது, கொட்டாவி அடித்தல், மணி ஓசை கேட்பது அல்லது பூ விழுதல் போன்ற நிகழ்வுகள் பலருக்கும் ஏற்பட்டிருக்கும். இவை எல்லாவற்றிற்கும் ஒரு ஆன்மீக அர்த்தம் இருக்கிறது. கண்ணீர் வருவது பக்தியின் பரவசம். சாமி கும்பிடும் போது கண்ணீர் வருவது நம் உள்ளம் பரிசுத்தமாகி தெய்வத்துடன் நேரடி தொடர்பு ஏற்படுவதை குறிக்கிறது. இது நம் மனதில் இருக்கும் அழுக்குகள் நீங்குவதற்கான அறிகுறி. நம் பயங்கள், கவலைகள் அனைத்தும் கடவுளின் முன் தீர்ப்பது போல் ஒரு உணர்வு ஏற்படுகிறது. சிலருக்கு தெய்வீக சக்தியின் சாந்தியும் கருணையும் நேரடியாக உணரப்படும் தருணங்களில் கண்ணீர் வரும். கொட்டாவி அடித்தல், உடல் மற்றும் மனம் சுத்தமாக்கல். சில சமயங்களில் நாம் சாமி கும்பிடும் போது அடிக்கடி கொட்டாவி அடிக்கலாம். இதற்கு ஆன்மீக சாஸ்திரங்களில் ஒரு காரணம் கூறப்படுகிறது. மனதிலும் உடலிலும் உள்ள எதிர்மறை ஆற்றல் நீங்கும் அறிகுறியாக இதை பார்க்கலாம். நம்முடைய மனது தெய்வ சக்தியை நெருங்கியவுடன் உடல் தன்னை சுத்தமாக்கிக் கொள்கிறது. இது ஆழ்ந்த சமாதி நிலைக்கு நம்மை அணுக வைக்கும் ஒரு அறிகுறி எனவும் கருதப்படுகிறது. மணி ஓசை கேட்பது தெய்வீக கைகூட்சி. சில நேரங்களில் சாமி கும்பிடும் போது திடீரென மணி ஓசையை நாம் உணரலாம். இது தெய்வத்தின் அங்கீகாரம் கிடைத்ததை குறிக்கிறது. அத்துடன் உங்கள் வீட்டில் அல்லது அருகில் தெய்வ சக்தி அதிகரித்துள்ளது என கூறலாம். இதை தெய்வீக சங்கடம் என சில ஆன்மீக துறவிகள் அழைக்கின்றனர். பூவிழுதல் தெய்வத்தின் அருள் திராட்சை. சாமி சிலைகளின் மேலிருந்து பூ தானாகவே விழுவது என்பது மிகவும் மங்களகரமானது. இது நம்முடைய வேண்டுதல் மற்றும் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதைக் குறிக்கும். சில சமயங்களில் இது கடவுளின் அருள் நம்மை அடைந்ததாகவும் உணர்த்துகிறது. இது போன்ற நிகழ்வுகளை மனதளவில் தெய்வத்தின் நெருக்கத்தை உணர முடியாதவர்கள் அதிசயமாக காணலாம். இந்த நிகழ்வுகளை எப்படி அணுக வேண்டும்? இவை எல்லாமே தெய்வீக சக்தியின் வெளிப்பாடுகள். அவற்றை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு மேலும் பக்தியில் ஆழ்ந்திருப்பது நல்லது. கவலைப்பட வேண்டாம், இவை எல்லாம் நம் வாழ்க்கையை தூய்மைப்படுத்தும் அறிகுறிகள். முக்கியமாக நம்பிக்கையுடன் வாழ்வதை தொடருங்கள், நிச்சயம் நன்மைகள் நிகழும்.
முடிவில், இந்த வகையான ஆன்மீக அனுபவங்கள் நம்மை தெய்வத்துடன் மேலும் நெருக்கமாக இணைக்க உதவுகின்றன. எதையும் அதிசயமாக நினைக்காமல், அதை ஒரு தெய்வீக அனுபவமாக ஏற்றுக்கொண்டு மன நிம்மதியுடன் வாழுங்கள். கடவுளின் அருள் எப்போதும் உங்கள் மீது இருக்கும்.